Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி நடந்ததை நினைச்சு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. abi வந்த உடனே abi கிட்ட ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அபியோட மடியில படுத்துக்கிட்டு அழுவுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம raghav ரூம்ல இருக்கும்போது நம்ம abi போறாங்க. அங்க போன உடனே அஞ்சலி அக்காவோட நிலைமைய பத்தி abi சொல்றாங்க. அஞ்சலி அக்கா என்னை அவ்வளோ நம்புறாங்க, எங்க அவங்க முன்னாடி நான் தப்பாயிடுவனோன்னு பயமா இருக்கு. நீங்க கூட ஆரம்பத்துல என்னைய தப்பா தானே நினைச்சீங்க முரளி விஷயத்துல அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம abi. நம்ம raghav தான் அபிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறுதல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஜாலியா எல்லாருமே விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. abi, anu, ஆகாஷ், raghav இவங்க 4 பேருமே சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு இங்க சுந்தரிக்கும் முரளிக்கும் பொறுத்துக்கவே முடியல. இதனால முரளி வந்து பாத்தீங்கன்னா அந்த ராகவை ஏதாச்சும் செஞ்சே ஆகணும் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. ஸோ கண்டிப்பா இதுக்கப்புறம் முரளி பயங்கரமான வில்லனா மாற போறாரு. ஸோ என்னென்னலாம் பண்ண போறாருன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்க ஆபீஸ்ல abi கிட்ட வந்து அங்க இருக்கிற செக்யூரிட்டி வந்து ஒரு ஃபைலை கொடுத்து raghav பார்க்க சொன்னாருன்னு கொடுத்துட்டு போறாங்க. ஏன் என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு ஏதோ தலைவலியா, அதனால உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் ராகவோட பிளான் தான். ஸோ ராகவுக்கு வந்து abi தைலம் தேய்ச்சி விடுவா அப்படிங்கிற திட்டத்துல தான் இப்படி பண்ணிருக்காப்லையாட்டுக்கு. இதே மாதிரி அங்க தைலத்தை எடுத்துக்கிட்டு அபியும் வராங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகவுக்கு தேய்ச்சும் விடுறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சேட்டைகள்லாம் raghav ஆபீஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.